வணக்கம் friends, welcome to J C Builders விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோ வந்து கிவ் அவே வீடியோ. சப்ஸ்கிரைபர்களை வந்து உற்சாகப்படுத்தும்படி, ஊக்கப்படுத்தும்படியாக ஒரு சில கேள்விகளை கேட்டு அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுக்குறது அந்த வீடியோனுடைய நோக்கம். கேள்வி வந்து எதுலேருந்து கேட்க போகிறேன் அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி போன சண்டே வீடியோ போட்டிருந்தேன். திருச்சியில் கட்டப்பட்ட வீடு ஹோம் டூர், அதிலிருந்து தான் கேள்விகள். அந்த வீடியோவை நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அந்த வீடியோ, அதை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நான் கேட்குற கேள்விகள் அதிலிருந்து தான் எடுத்திருப்பேன். கேள்வியினுடைய லிங்கு வந்து வீடியோட லிங்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். இந்த வருஷத்தில் இதுதான் முதல் தடவையாக நடத்துகிறோம். போன வருஷத்தில் நாலஞ்சு தடவை நடத்தினோம். இந்த வருஷத்தில் வந்து இப்போ தான் முதல் தடவையாக கிவ் அவே வீடியோ போடுறோம். அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்முடைய சேனலை மொதல் மொதல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி வந்து நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஹோம் டூர், திருச்சியில் கட்டப்பட்ட வீடு ஹோம் டூரு. டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் தான் கேள்விகள் கேட்கப்படும். மொத்தம் ஒரு அஞ்சு கேள்விகள். இன்றைக்கி தேதி வந்து ஏழாம் தேதி, பதினேழாம் தேதிக்குள்ளே பத்து நாள் டைம், பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. நல்லா வீடியோவை பார்த்துட்டு கரெக்டான ஆன்சரை வந்து யூடியூப்பில் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடாதீங்க, வாட்ஸ்அப்பில் என்னுடைய நம்பருக்கு அனுப்புங்க. அதில் வந்து சரியான கேள்வி எழுதியிருக்கிற பதில் எழுதியிருக்கிறவங்கள செலக்ட் பண்ணி குழுக்கள் அதிகமான பேர் எழுதியிருந்தாங்கன்னா குழுக்கள் முறையில் செலக்ட் பண்ணி ஒரு ரெண்டு பேருக்கு சிறந்த பரிசு கொடுக்க இருக்கிறோம். பரிசு என்னங்கிறது வந்து அது சர்ப்ரைஸ் தான். யூடியூப் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிற வந்து ஒரு சின்னதுனாலும் அது வந்து உங்களுக்கு வந்து அது ஒரு மேன்மையாக தான் இருக்கும். இப்போ வந்து கேள்வி ஒரு ஐந்து கேள்விகளை உங்கள் மத்தியில் கேட்க இருக்கிறேன். ஃபஸ்ட்டு கேள்வி, இதுவரைக்கும் லோ பட்ஜெட்டு வீட்டில் வந்து செய்யாத இதை வந்து இந்த வீட்டில் செஞ்சுருக்கிறோம், அது என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, இதுவரைக்கும் லோ பட்ஜெட் வீட்டில் செய்யாததை இந்த வீட்டில் திருச்சியில் கட்டப்பட்டு இந்த வீட்டில் செஞ்சுருக்கிறோம், அது என்ன ஃபஸ்ட்டு. இரண்டாவது வந்து எத்தனை ரூம் கட்டுவதற்கு சப்ஸ்கிரைபர் வந்து என்னை வந்து கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டாவது கேள்வி, எத்தனை ரூம் கட்டுவதற்கு என்ன சப்ஸ்கிரைபர் கூப்பிட்டுருந்தாங்க. மூணாவது வந்து கலெக்ட் செலெக்ஷன் பண்ணி கொடுத்தவருடைய பெயர் என்ன, இந்த வீட்டுக்கு வந்து கலரு செலக்ட் பண்ணி கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவருடைய நேம் என்ன அப்படிங்கிறத கலை சொல்லுங்கள். நான்காவது கேள்வி, இந்த வீடு க கட்டுவதற்கு எத்தனை நாட்கள் தேவைப்பட்டது, இந்த வீடு கட்ட தேவைப்பட்ட நாட்கள் எத்தனை. ஐந்தாவது, இந்த வீட்டில் உங்களுக்கு பிடித்தது எது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான ஒரு இது வந்து நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். இது வந்து கேள்வியாக பதிலாகவும் இருக்காது, இது நீங்களாக முடிவு பண்ணுறது. இதுக்கு வந்து நீங்கள் என்ன போட்டாலும் சரி, நல்ல பதில் போடுங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு போனஸ் மார்க் மாதிரி கண்டிப்பாக கிடைக்கும். நான்கு கேள்வி வந்து கேட்டிருக்கேன். திரும்ப இன்னொரு தடவை சொல்கிறேன். இது வரைக்கும் லோ பட்ஜெட் வீட்டில் செய்யாதது இந்த வீட்டில் செஞ்சுருக்கிறோம், அது என்ன? ரெண்டாவது, எத்தனை ரூம் கட்டுவதற்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க? மூணாவது, கலர் செலெக்ஷன் பண்ணி கொடுத்தவருடைய பெயர் என்ன? நான்காவது, இந்த வீடு கட்ட தேவைப்பட்ட நாட்கள். ஐந்தாவது, இந்த வீட்டில் உங்களுக்கு பிடித்தது எது? அது உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை போடுங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு போனஸ் மார்க் கண்டிப்பாக கிடைக்கும். விடைகளை வந்து வாட்ஸ்அப்பில் மட்டுமே அனுப்புங்க. இதுக்கு வந்து வயது வரம்பு தேவையில்லை, யார் வேணாலும் பங்கு பெறலாம். வருகிற பதினேழாம் தேதிக்குள்ளாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. பதினெட்டாம் தேதி அல்லது பத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு வந்து யார் பரிசு பெற்றவர்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம்.